நாம் மனிதனான பின் மனிதனின் வாழ்க்கையில் நம்மை அறியாது பிரியோர் தீமையை காக்கப்படும் போது அந்த உணர்வு நம் கசந்த வாழ்க்கையாக அமைத்து விடுகின்றது என்ற உண்மையை உணர்த்துவதற்காக விநாயகன் அருகிலே வேப்ப மரத்தை வைத்தார்கள். அதே சமயத்தில் மனிதனாக பிறந்த நிலைகளில் தாய் கருவிலே வளரும் போதே மற்ற கொடூர மிருகங்களிலிருந்து தப்பிக்க ஆக விஷமுடக்கி என்ற பச்சளையை தனக்குள் முலாமாக பூசி அன்று காட்டு விலங்குகளிடம் வாழ்ந்த மனிதனாக இருந்த அவர்கள் காட்டு விலங்குகளிடமிருந்து தப்பிக்க விஷமுடக்கி என்ற விஷத்தை அதை அடக்கி ஆளும். இன்றும் பார்க்கலாம், ஒரு பச்சளையை கையில வைத்துக் கொண்டு தேளை விட்டால் கொட்டவே கொட்டார், அந்த விஷத்தன்மை உடங்கிவிடும். ஆக ஒரு வெளிதனை தனக்குள் வைத்து அதை வைத்து விட்டால் எந்த பாம்பும் தன் விஷத்தை விமிழ்த்தாது, அப்படியே மடங்கிவிடும். ஆக இதுதான் விஷமுடக்கி என்றும் அதில் வரும் அந்த பச்சளைகளை தனக்குள் உடலில் முலாமாக பூசி இரவிலே உறங்கச் செல்லும் போது மனத்தால் நுகர்ந்தறிந்து தன் உணவுக்காக தேடி வரும் மற்ற உயிரினங்கள் இழந்து தப்பிக்க இவ்வழியை செய்தார்கள். அன்று காற்றில் வாழ்ந்த மனிதன் காட்டு விலங்குகளிடமிருந்து தப்பிக்க விஷமுடக்கி என்ற பச்சளையை தன் உடலிலே பூசிக்கொண்டார்கள். அப்படி பூசிக்கொண்ட உணர்வுகள் அதில் விளைந்து விளைந்து அவர்கள் சுவாசித்த உணர்வுகள் அவர் சந்தர்ப்பத்தால் கருவுறும் தருணம் வரும்போது கருவுற்று விட்டார். கரு உழும்போதே அதன் இவர் உடல்ல பூசிய இந்த உணர்வுகள் அந்த குழந்தை இவர்கள் சுவாசிக்க கருவிலே வளரும் குழந்தைக்கும் விஷத்தை அடுக்கும் அணுக்களாக அது உருபெறுகின்றது. ஆக அதே சமயம் விடியும் போது சூரியனை உற்றி இவர்கள் பார்த்தார்கள். ஆக இந்த விஷமடக்கி தன்மை உடைப்பும்போது சூரியனால் இந்த விஷத்தன்மையை மோதப்பட்டு பிரிக்கப்படும் நிலையும் இவர் உற்று பார்த்தாலும் இவர்கள் கண் இருள்வதில்லை. ஆக சூரியனின் அதிசயங்களை இவர்கள் பார்ப்பார்கள். ஆக அதே உணர்வுகளும் இந்த பிரபஞ்சத்தின் நிலைகள் இந்த கருவிலே விளையும் சிசுக்கு இது உருபெறுகின்றது. இவ்வாறு உருபெற்று விஷத்தை அடைக்கிடும் உணர்வின் அணுக்கள் பெறுகின்றது. இப்படி 10 மாதம் அவர்கள் பிறந்த பின் அந்த குழந்தை பிறந்த பின் மல்லாக்கப்படுகிறது. ஆக சூரியனை உற்று பார்த்தாலும் அந்த சூரியன் நடக்கும் நிகழ்ச்சிகளை இவனால் உணர முடிகின்றது. அந்த உணர்ச்சியின் அறிவாக இவனுக்குள் சிரிப்பதும் அங்கு நடக்கும் அதிசயங்களை கண்டு அவன் நாம குழந்தைகள் சில குழந்தைகளை பார்க்கலாம், தன்னை அறியாம விளையாடும் அந்த உணர்வின் எண்ணங்களை மின்னிலே பாய்ச்சி அந்த உணர்வுகள் சிரிப்பதும் அவனுக்குள் மகிழ்ச்சி அடைவதும் நிலைகள் அடைகின்றான். ஆனாலும் அவன் அருகிலே கொசுவோ தேளோ பாம்போ மிருகமோ புலியோ யானையோ ஒன்றும் இந்த மனத்தை நுகர்ந்தாலே அஞ்சி ஓடிவிடுகின்றது. ஆக அந்த திறன் தாய் கருவிலே விளையும் தன்மைகள். இப்போது நாம் இங்கே இருக்கும் இந்த இன்றைய தாய்மார்கள் எப்படி வளர்க்கிறார் என்றால், இந்த வீட்டில் கொஞ்சம் கர்ப்பமாக இருக்கும்போது எடுத்துக்கொண்டார். கர்ப்பமான பின் சண்டை போடுவதை பார்ப்பார்கள், வேடிக்கை பார்ப்பார்கள், நோயாளியை பார்ப்பார்கள். அழகா என்று அந்த உச்சி கொட்டினாலே போதும், அவர் உடலில் உள்ள நோய்கள் அனைத்தும் கருவிலே விளைகிற குழந்தைக்கு வந்துவிடும்.
ஒரு பையன் சண்டை போட்டு இருக்கிறாங்க, அந்த கர்ப்பமான நேரத்தில் குழந்தை பாசத்தால் எண்ணங்கள் உற்று பார்ப்பார்கள். அந்த குழந்தை குறும்புத்தனமான நிலைகள் செயல்படுகிறான் என்றால் அந்த உணர்வை நுகர்ந்தால் போரும் கருவில் இருக்கக்கூடிய சிசுக்கு இதாகும். தாய்க்கு ஊழ்வினை ஆகின்றது, ஆனால் குழந்தைக்கு பூர்வ புண்ணியம் ஆகின்றது. பூர்வம் என்று கருவிலை வளரப்படும் தாயால் ஊட்டப்பட்ட ஞானப்பால் என்று சொல்வது. திருஞான சம்பந்தருக்கு அவர்கள் குழந்தை இல்லை என்று ஏங்கினார்கள். அந்த குழந்தை இல்லை என்று அந்த பக்தி மார்க்கத்தில் ஏங்கினாலும் திருஞான சம்பந்தர் எப்படி ஆனார்? குழந்தை இல்லை என்ற வரத்தில் ஏங்கி அவர்கள் ஆலயந்தோறும் வருவதும் தினம் விநாயகரை வணங்காமல் ஆலயத்துக்குள் சென்றால் பலன் இல்லை என்கிற போது பக்தியின் துணை கொண்டு விநாயகரை அவன்தான் முதல் முழு கடவுள் என்ற நிலைகள் எண்ணினார்கள். ஆனால் அவன் தருவான் என்று ஏங்கினார்கள். அதற்கு சிவன் ஆலயத்துக்கு சென்றார். அங்கே சக்தியும் சிவனும் வழிபட்டார். அந்த ஆலயங்களில் இவ்வாறு வழிபட்டு தனக்கு புத்திர பாக்கியம் வேண்டும் என்று எண்ணினார்கள். அங்கு கதா காலட்சேபங்கள் செய்யும் போதெல்லாம் அதை உற்று நோக்குவார். இந்த சிவனால் எனக்கு அருஞான குழந்தைகள் வேண்டும் என்று ஏங்கிக் கொண்டிருந்தார். சந்தர்ப்பவசம் இவர்கள் பக்தி நிலைகள் இருந்தாலும் இவருடைய என்ன ஏக்கலைகள் ஆக கருவுறும் தன்மை அடைகின்றது. அப்படி கருவுறும் தன்மை வரப்படும் போது ஆக இந்த விநாயகனால் நமக்கு இந்த கருவுறும் தன்மை பெற்றது. இங்கே கதா கால சேமங்கள் செய்வதும் சிவன் நஞ்சை அடக்கினான் என்ற நிலை வரப்படும் போது நஞ்சினை அடக்கிடும் உணர்வுகளும் என் குழந்தை அதை கர்ப்பமாகும் போது அந்த நஞ்சை அடக்கிடும் அந்த சக்தி தன் குழந்தைக்கு வர வேண்டும் என்றால் ஆழகால விஷயத்தையும் தனக்குள் அடக்கி உடலுக்குள் பரப்பாத நிலைகள் நஞ்சுண்டேஸ்வரர். ஆக அந்த உணர்வின் தன்மை கொண்டு தனக்குள் அடக்கி ஆட்சி புரிந்தான். அத்தன்மை என் கருவிலே வளரும் சிசுக்கு பெற வேண்டும். அவன் பார்வையின் நிலையில் நஞ்சு கொண்டோர் உணர்வுகளிலிருந்து நஞ்சை நீக்கிடும் ஆற்றல் பெற வேண்டும். அவன் பார்வை நஞ்சை வென்றிடும் சக்தி பெற வேண்டும் என்று ஆக அருள் ஞானம் அங்கே புலமைகள் பாடும், புலமைகள் பேசும் அந்த புலவருடைய தத்துவங்களை அனைத்தும் என் கருவிலே வளரும் சிசு அது பெற வேண்டும் என்று அந்த உணர்வை இயங்கி பெற்றார். கர்ப்பமுற்ற நாளிலிருந்து அவன் பிறக்கும் வரையிலும் இதை செய்தார். பிறந்த பின் திருஞான சம்பந்தர் அவன் பிறந்து 48வது நாள் ஆலயத்திற்கு எடுத்து வரும்போது தான் பார்த்தது போன்று விநாயகரை பார்த்த பின் சிரிப்பதும் அவன் அறியாத மழலை உணர்வுகள் வெளிப்படுவதையும் மகிழ்ச்சி ஆட்டங்கள் வெளிப்படுவதையும் ஆக அவன் தாயின் கீழ் விட்டு இறங்கி நகர்வதும் இதை போன்ற உணர்ச்சிகள் தூண்டப்படுவதை தாய் உற்று பார்க்கின்றார். அடுத்து சிவன் ஆலயத்திற்கு செல்லப்படும் போது சிவனை உற்று பார்த்த பின் அவன் பார்த்தது போன்ற உணர்வு தோன்றி அந்த அவ்வளவு தூரம் அதை உற்று அந்த ஆலயம் செல்ல முயற்சிக்கின்றான். அவன் மழலை சிலிப்பும் அவன் உணர்வுகள் சொல்லாக வரவில்லை என்றால் உணர்ச்சியின் தன்மை கொண்டு அவன் உடல்கள் இயங்குவதை தாய் வந்ததை உற்று பார்க்கின்றார். அவன் நாளடைவில் பேச்சுத்திறன் வரும்போது அவன் 5வது வயதில் சொல்லாக வெளிப்படும் போது நஞ்சுகள் மறையும் நிலையும் அவன் சொல்ல கேட்போல் துன்பங்கள் மறையும் நிலையும் நஞ்சு கொண்ட இனங்கள் ஒரு மனிதன் வேதனைப்பட்டு துடிக்கும் நிலைகளில் அந்த மழலை சொல்லை கேட்டால் அவர் உடலில் உள்ள நஞ்சின் நிலைகள் நீங்கி மகிழ்ச்சி பெறும் தன்மை வருகின்றது. ஆகவேதான் அந்த திருஞான சம்பந்தர் பாம்பினம் தீண்டுவிட்டால் அவன் உணர்வின் தன்மை பட்டால் அந்த உணர்வுகள் நஞ்சி நீங்கி அவர் உயிர் எழுப்புகின்றார். விஷத்தின் தடிப்பு ஒரு மனிதன் உடலுக்குள் அடக்கப்படும் போது குறித்த காலவெல்லும் துடிப்பின் இயக்கம் இருக்கும். ஆனால் இவன் பார்வைப்பட்ட தன் நஞ்சு ஒடுங்கி விடுகின்றது.
ஒரு விஷம் தீண்டினால் அவன் பார்வைப்பட்டால் விஷம் நிலைகின்றது, எழுந்து உட்கார் விடுகின்றார்கள். இதே போன்று நம் நாட்டில் நடந்தது. அவன் பேச்சால் மூச்சால் பார்வையால் ஆக ஒரு மனிதன் சுவாசித்த உணர்வு விஷம் அதிகரிக்கப்படும், அதுவே நோயாகின்றது. இவன் பார்வைப்பட்டால் விஷங்கள் ஒடுங்கி அவன் நோய்கள் நீங்கும் தன்மை வருகின்றது. பின்னால் அவன் இளமை வயதிலிருந்தே, ஏனென்றால் அவருடைய சந்தர்ப்பம் சீராக எடுத்துக்கொண்ட பாசத்தால் நுகர்ந்த உணர்வு கருவிலே கிடைக்கின்றது. இன்று குடும்பத்தில் வாழும் பெரும்பகுதியானவர்கள் இன்று நாம் இப்போ ஒரு நோயாளியை பட்டப்பின் ஒரு நோய் வந்தவர்களை இந்த தாய் கர்ப்பிணி 1லிருந்து 90 நாளுக்குள் கர்ப்பமானதும் தெரியாதபடி அவர்கள் உற்று நோக்கி அவர்கள் நோய்களை நுகர்ந்து விட்டால் அந்த உணர்வின் தன்மை கருவிலே வளர்ந்து அந்த குழந்தை அவன் குடும்பத்தில் அந்த நோய் இருந்திருக்காது. ஆனால் இவர் தாய் உற்று பார்த்த உணர்வு கருவிலே வளையும் குழந்தைக்கு அது பயந்து விடுகின்றது. பின் இவங்கள் அறியாமலே அந்த நோய்கள் வரும். ஆனால் அவனுடைய வளர்ச்சிகள் வரும்போது தாய் உற்று பார்த்த நிலைகள் பூர்வ புண்ணியமாக அமைந்து அந்த குழந்தையின் நிலைகள் மாறுகின்றது. இன்று விஞ்ஞான உலகில் நாம் எடுத்துக்கொண்டால் பத்திரிகையை நாம் பார்க்காதவர்கள் யாரும் இல்லை. அதில் கதையங்களையும் கதைகளையும் படிப்பவர்கள் பல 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 மோசமான காவியங்களும் நாம் படிக்கின்றார்கள். இந்த கர்ப்பிணியானவர்கள் எப்படி படிக்கின்றார்கள் என்றால் இதைத்தான் ரசித்து படிப்பார்கள். பொழுதுபோக்கிற்காக இதை போல தீமைகள் விளைவிக்கும் நிலைகளும் தீமையான உணர்வுகளையும் உற்று பார்க்கின்றனர். ஆக பல வல்லமை கொண்ட நிலைகளையும் திறமை கொண்ட நிலைகளையும் கவிதைகளை பாடுகின்றார்கள், கவிதைகளை படிக்கின்றார்கள். ஆனால் வல்லமை மிக்க நிலைகள் அந்த தாய்மார்கள் எதனை படிக்கின்றனரோ கருவில் வளரும் சிசுக்கும் அது விளைந்து விடுகின்றது. தீமை நல்ல ஞானமாகவும் இருப்பான், ஞானத்தின் கோர்வையில் படித்திருப்பார். இந்த உணர்வின் தன்மை கருவிலே படும். அவன் வளர்ந்த பின் ஞானத்தின் நிலையில் இருப்பான். ஆனால் அவன் தவறு செய்வனாகவும் இருப்பான். ஆனால் இதை போன்று தாய் கருவிலே விளைந்த உணர்வு, அந்த உணர்வுக்கு தக்க அந்த அணுக்கள், அதன் உணர்வை நுகர்ந்து அந்த அணுக்கள் பெருகத் தொடங்கும். இவன் தீமையின் உணர்வு பல செய்ய, எதிர்ப்பின் உணர்வுகள் பல பெருக, அந்த உணர்வின் தன்மை நஞ்சாக மாற இவன் உணர்வின் தன்மை மடிவின் தன்மை வருகின்றது. அதை உற்று பார்த்த தாயோ தான் கேட்டுணர்ந்த உணர்வோ இது ஊழ்வினையாக மாறுகின்றது. பையனின் குழந்தை அவன் செயலும் தன்மை கொண்டும் பயிர்ந்து பூரித்தாலும் அவன் எதிர்கால நிலைகளில் அவன் நோயுற்ற நிலையோ உணர்ச்சிகள் ஊற்றும் உணர்வின் செயல்களையோ தவறுகளை செய்யப்படும் போது அந்த கருவிலை உற்று பார்த்த உணர்வுகள் தாய் மீண்டும் அதை நினைக்கும் போது ஊழ் வினைப்படி அந்த வேதனை தன் உடலுக்குள் வளர்த்து அவன் நினைவாகவே தன் நோயாக உருவாகின்றது. ஆக எந்த கருவின் தன்மை விளைந்ததோ அவன் உற்றவன் உயர்ந்தவன் என்ற நிலைகள் கொண்டு அவனில் பற்று கொண்டு தான் எண்ணினாலும் தான் அவன் செய்யும் தவறுகளை எண்ணி உருவாக்கிய உணர்வுகள் இந்த உடலை விட்டு வந்த பின் எவன் மேல் பற்று தன் குழந்தை மேல் பற்று வைத்திருந்ததோ இந்த உடல் விட்டு அகன்ற பின் அந்த குழந்தையின் உடலுக்குள்ளே செல்லும். பின் அந்த பாசத்தின் உணர்வு கொண்டு அவனில் ஏற்பட்ட இந்த உணர்வு இங்கே நோயாகும் போது இந்த நோயின் உணர்வை அந்த குழந்தைக்கு ஊட்ட முடியுமே தவிர அவனை காக்கவும் முடியாது, காத்திடவும் முடியாது, அவனை வீழ்த்திட முடியும். தான் எடுத்துக்கொண்ட உணர்வின் தன்மை கலந்து வெளிவந்த பின் விஷத்தின் தன்மை கொண்டு மனிதன் அல்லாத நிலைகளைத்தான் பிறக்க முடியுமே தவிர மனிதன் என்ற நிலை அடைவது மிகவும் கடினம். இதை வேதங்களில் ஒவ்வொரு நிலைகளிலும் உபதேசத்தைகள் நீங்கள் படித்து உணர்ந்தால் இந்த உண்மையும் நீங்கள் புரிந்து கொள்ளலாம். இதனை உணர்த்துவதற்குத்தான் அன்று ஞானிகள் தான் தாய் கருவிலே சந்தர்ப்ப பேதத்தால் இன்றைய கல்வியின் அறிவின் ஞானமோ அல்லது கல்வியின் தன்மை அறியாத காலத்தில் மிருகங்களிலிருந்து காத்துக்கொள்ள அவர்கள் எடுத்துக்கொண்ட விஷமடக்கி பச்சலையை அவருக்குள் பூசிக்கொள்ளும் போது விஷத்தன்மை கொண்ட நிலைகளை அடக்கும் வல்லமை பெறுகின்றன. அப்படி பெற்ற அந்த அகசியம்தான் துருவத்தை நுகர்ந்து துருவத்தின் ஆற்றலை பெருகி தன் மனையாளுக்கும் இதை ஊட்டி இரு உணர்வும் ஒன்றாகி உணர்வின் தன்மை ஒன்றிய பின் இதை உற்று நோக்கி கூர்மையாக அந்த உணர்வின் தன்மை தனக்குள் ஏங்கி பெற்றனரோ அந்த உணர்வு இவர் உடலுக்குள் விளைந்து இந்த உடலை விட்டு சென்ற பின் இந்த உணர்வின் தன்மை இந்த உடலை சிசித்த இந்த உணர்வுகள் உடலை விட்டு அகன்ற பின் என்றும் துருவ நட்சத்திரமாக இருக்கின்றார்கள். ஆக அதன் வளர்ச்சி அதனை பின்பற்றியோர் அனைவருமே ஆறாவது அறிவான நாம் அதன் உணர்வை தனக்குள் எடுக்கும்போது நாம் ஏழாவது அறிவாக ஒளியின் சிகரமாக சப்தரிஷி தனக்குள் சிசித்துக் கொண்ட மற்றொன்றை ஒளியாக உருவாக்கும் ஆற்றல் பெற்று சப்தரிஷி மண்டலங்களாக இன்றும் வளர்ந்தும் வாழ்ந்து கொண்டு உள்ளார்கள். அதனின்று வெளிப்படும் உணர்வை இதே சூரியன் காந்த சக்தி கவர்ந்து அலைகளாக மாற்றுகின்றது. நாம் தீமை செய்யும் உணர்வுகளையும் இதே சூரியன் காந்த சக்தி கவர்கின்றது. தீமை செய்வோன் உற்று பார்த்தால் அந்த உணர்வின் தன்மை ஊழ்வினையாக பதிவாகி விடுகின்றது. பின் அந்த தீமை செய்யும் உணர்ச்சிகளை அந்த உண்டும் நிலைகளில் இந்த உயிரை கவர்ந்து அந்த அணுக்களை பெருக்கும் உணவாக கொடுக்கின்றது. சூரியனோ செடி கொடிகளில் வளர்ந்த உணர்வுகளை அது தாவர இனச்சத்தை எடுத்து அதில் விளைந்த வித்தை நிலத்தில் ஊன்றும் போது அதன் உணர்ச்சியின் துணை கொண்டு ஈர்க்கப்படும் போது அந்த சத்தினை கொடுத்து அதே இனத்தின் மரத்தை வளர்க்கின்றது. உதாரணமாக மரங்கள் பல, செடிகள் பல உருவாகியுள்ளது. உதாரணமாக ஏற்கனவே சொல்லியுள்ளேன், அதை உங்களுக்கு விளக்க உரைக்கு கொடுப்பதற்கு. வேப்ப மரத்தின் நிலையில் வரப்படும் அது ரெக், ஆனால் அதிலிருந்து வரக்கூடிய மனம் சாம. அதே சமயத்தில் அந்த வேப்ப மரத்தின் கசப்பான மனத்தை அது வெளிப்படுத்தும் போது ரோஜாப்பின் நறுமணத்தை தன் அருகிலே விடுவதில்லை. ஆனால் ரோஜாப்பூ தன்னுடைய மனத்தின் தன்மை கொண்டு வேப்ப மரத்தின் மனத்தை தன் அருகிலே விடுவதில்லை, தன்னை பாதுகாத்துக் கொள்ளுகின்றது. ஆனால் இதிலிருந்து வெளிப்படும் உணர்வை சூரியன் காந்த சக்தி கவர்ந்து அலைகளாக மாற்றி வைக்கின்றது. வேப்ப மரத்தில் விளைந்த வித்திற்கு அது உணவாக அதன் சத்தை கொடுத்து வேப்ப மரத்தின் இனத்தை பெருக்குகின்றது. ரோஜாப்பின் சத்தை இதை எடுத்துக்கொண்டால் ரோஜாப்பில் விளைந்த அந்த செடிகளுக்கு இது உணவாக கொடுத்து அதன் இனத்தை வளர்க்கின்றது. ஒரு விஷச்செடியின் சத்தை அது வெளிப்படுத்தினால் அது சூரியன் காந்த சக்தி எடுக்குமே என்றால் அதில் விளைந்த வித்தனை நிலத்தில் ஊண்டப்படும் போது அதன் சத்தினை அதற்கு கொடுத்து அந்த இனத்தை பெருக்குகின்றது. இது சூரியனின் வேலை. இருப்பினும் வேப்ப மரத்தின் உணர்வான உந்து விசை அது அணுக்களாக வரப்படும் போது இது மரத்தை விட்டு அகன்று சென்ற நிலை. அது எடுத்து அலைகளாக மாற்றப்படும் போது ரோஜாப்பிலிருந்து வரக்கூடிய நறுமணத்தை அந்த அலைகளுடன் இதை கண்ட பின் இது அஞ்சி ஓடுகின்றது.
இது இந்த விந்து விஷயான கசப்பு நாம் வாயிலே போட்டால் ஓ என்று வெளியிலே தள்ளுகின்றது. இதே போலதான் இதன் உணர்வாலை கண்ட பின் ரோஜாப்பின் அந்த நறுமணம் கொண்ட உணர்வுகள் ஓடுகின்றது. ஓடு பாதையில் ஒரு விஷச்செடியிலிருந்து உமிழ்த்துக் கொண்டிருக்கும் அந்த உணர்வுடன் மோதியவுடனே இந்த விஷயத்தின் உணர்ச்சியில் இதில் சுழலை செய்து விடுகின்றது. சுழலும் போது இந்த வேம்பின் உணர்வையும் தனக்குள் இழுத்துக் கொள்ளுகின்றது. இப்படி மூன்றும் மோதும் போது இது ரிக் என்று மரங்களின் பேர் ரிக் என்றாலும் அதிலிருந்து வரக்கூடிய மனம் சாம. ஆக ரோஜாப்பூ ரிக் என்றாலும் அதிலிருந்து வெளிவருவது சாம. ஆக விஷச்செடி என்ற நிலைகளில் அது ரிக் என்றாலும் அது வெளிவருவது சாம. ஆக இது மூன்றும் ஒன்றுக்கொன்று மோதும் போது ஆக இந்த விஷத்தன்மையில் மோதிய உடனே அது சுழற்சியின் தன்மையில் அடக்கம் முற்படுகின்றது. அப்ப சுழற்சியின் தன்மை அடையப்படும் போது ஒரு வேம்பின் உணர்வை தனக்குள் எடுத்து மூன்றும் மோதலாகின்றது. வேம்பின் உணர்வு 10%, ரோஜாப்பின் சதவீதம் 3%, விஷச்செடியின் சத்தை 1%, இப்படி மூன்றும் கலந்து மோதலில் உருவாக்கிவிட்டால் இன்றைக்கு பார்க்கலாம் சுழிக்காற்றுகளை. இத்தகைய தாவர இனங்களில் மோதல் வரும்போதுதான் சுழல்கள் ஏற்பட்டு மேலே சில ஆவியாக செல்வதும் சுழன்று அந்த அணுக்கள் ஒன்றாக சேர்ந்த பின் பூமியின் ஈர்ப்புக்குள் வருவதும். ஆனால் பூமிக்குள் ஈர்ப்புக்குள் அது வந்தால் பூமிக்குள் பதிந்திருந்தால் வித்தாகி விடுகின்றது. மேலே இருந்தால் தூசியின் நிலைகள் அடைந்து அவருடைய இனத்தை அழிக்கப்பட்டு ஆக பலவிதமான மண்களாக தோன்றுவிக்கும் தன்மை வந்துவிடுகின்றது. ஆக இது மற்ற பிற மண்டலங்கள் வருவதும் நாம் பூமி கவர்ந்து வருவதையும் இதனுடன் மற்றவைகள் கலக்கப்படும் போது மண்ணாகவும் தூசியாகவும் இதை போன்ற நிலையை மாறிவிடுகின்றது. மோதலில் ஏற்பட்ட உணர்வுகள் அணுக்களாக மாறும் போது பூமியின் ஈர்ப்புக்குள் அந்த எடை கூடிய காந்த பலனால் மண்ணுக்குள் மறைந்து விட்டால் அந்த பதிவின் தன்மை கொண்டு ஆக மழை மேகங்களோ மற்றவர்களோ வரப்படும் போது இதனால் கொடிகளால் இங்கே அடங்குவதும் மின்னலால் தாக்கப்படும் போது அதாவது 10% வேம்பும் ரோஜாப்பூ 3%, 1% விஷச்செடியின் தன்மைகள் இதற்குள் பதிந்த நிலைகள் மின்னல் தாக்கப்படும் போது இதே உணர்வுகள் அது உருவாகி இந்த 10% வேம்பும் சத்தையும் 3% ரோஜாப்பின் சத்தையும் 1% விஷத்தின் தன்மை ஈர்க்கும் வல்லமை பெறுகின்றது. இப்படி கலவையாகி அதை முளைக்கும் என்றால் அதனுடைய உணர்வுக்கொப்ப அது அதே மனத்தை மீண்டும் அது நுகர்கின்றது. இந்த 10%, 3%, 1% இது வளர்ந்து இந்த உணர்வுக்கொப்ப ஒரு வித்தாகி அதனுடைய செடியாக உருவரத் தொடங்கி விடுகின்றது. இது கருவேப்பிள்ளையாக மாறுகின்றது. இப்படி மூன்றும் மோதும் நிலைகள் வரும்போது இதற்கு பேர் பரபிரம்மம். ஆக இங்கே மரமாக இருக்கும்போது இருக்கு, அதிலிருந்து வரக்கூடிய சாம, இது மூன்றும் ஒன்றுடன் ஒன்று மோதி இதன் வலிமை எதை பெற்றதோ அதன் நிலை கொண்டு தன் தன் செயலை இழந்து விடுகின்றது அதர்வன. மூன்றும் சேர்த்து ஒன்றாக இணைப்படும்போது யஜூர். இதுல எதனின் கலவை கலந்ததோ அதன் மனத்தின் தன்மை கவர்கின்றது சாம. ஆக அதே சாம அதன் மனத்தை நுகர்ந்து அதனுடைய உணர்வு வெளியப்படும் போது ரிக். ஆக தான் எடுத்துக்கொண்ட உணர்வின் தன்மை கலந்து அதன் உணர்வின் தன்மை வரும்போது அதே விளைந்து அதன் இனத்தை வித்தை உருவாக்குகின்றது.
இதை போன்றுதான் பல கலவைகளானது. ஆகவே இன்று சாதாரணமாக புலி ரெக், மான் சாந்த், மானும் ரெக், மான் சாந்தமானது. புலியின் உணர்வை அதனுடைய சாம அதை இசையை கண்ட பின் சாந்தமான உணர்வு இங்கே ஒடுங்குகின்றது அதர்வன. ஆக இதனுடன் இணைந்து அந்த உணர்வின் தன்மை புலியின் நினைவாற்றல் வரும்போது யஜூர். ஆக அதனுடைய வித்தாக உருவான பின் சாம அந்த புலியின் உணர்வே நுகர்ந்து இந்த உடலை விட்டு சென்ற பின் புலியின் உடலுக்குள் சென்று இந்த உணர்வுகள் மானாக மாறுகின்றது. ஆகவே இதை போல மனிதனாகிவிட்டாலும் வேதனை கொண்ட உணர்வின் தன்மை நமக்குள் வரும்போது வேதனை அணுக்களாகி நல்ல அணுக்களை கொண்டு விடுகின்றது, அதர்வனமாகின்றது. இதை போன்ற நிலையிலிருந்து நாம் மீள்தல் வேண்டும் என்பதற்குத்தான் இந்த புவியில் நஞ்சினை வென்ற இந்த துருவ மகரிஷி சப்தரிஷி மண்டலங்கள் அதிலிருந்து வருவதை நாம் நுகர்ந்து அறிவதற்காக இன்று ஞானிகள் இந்த தெளிவான நிலைகளை உருவாக்கியுள்ளார்கள். எவ்வாறு என்றால், காலையில் நாம் நீராடிவிட்டு கரையேறி வரும்போது விநாயகரை மேற்க பார்க்க வைத்திருப்பார். அதன் அருகிலே வேம்பும் இருக்கும், அரச மரமும் இருக்கும், முன்னாடி எலியும் இருக்கும். இப்ப நாம் மனிதனின் வாழ்க்கையில் நல்லதை செய்ய எப்படி செய்கின்றோம்? ஒருவன் துன்பப்படுகிறான் என்றால் கேட்டறிகின்றோம், அவனுக்கு நன்மை செய்கின்றோம். அப்ப நன்மை செய்யும் போது, நாம் நல்லது செய்யும் போது நல்லது செய்தார் என்று அவர் எண்ணுகின்றார், அவர் வேதனைப்படுகிறார் என்று உணர்வை நுகர்கின்றோம். அந்த வேதனை உணர்வு நமக்குள் உருவாகி விடுகின்றது. நாம் நன்மை செய்கிறோம், அவர்கள் விளைந்த உணர்வை நுகரப்படும் போது நமக்குள் அந்த தீமை விளைக்கும் அணுவாக உருவாகின்றது. இப்படி நாம் பல கோடி நிலைகளை எத்தனையோ பேர் நாம் பார்க்கின்றோம். இந்த உணர்வுகள் நமக்குள் தீய வினைகளாக உருவெறுகின்றது. இந்த தீய வினைகள் உருவாகாதபடி எப்படி நாம் நம்மை பாதுகாக்க வேண்டும் என்ற நிலைப்படுத்தி காட்டுவதற்குத்தான் விநாயகரை மேற்க பார்க்க வைத்து நாம் கிழக்க பார்க்கும்படி வணங்கும்படி செய்தார். இப்ப காலையில் மேலெழுத்தை போக்கி கரையேறி வந்த பின் ஆதி மூலம் என்பதை நம் உயிரை எண்ணுகின்றார். பின் நாம் பல கோடி சரீரங்களிலிருந்து மிருக நிலை பெற்றோம். மிருக நிலைகளிலிருந்து நாம் காத்திரு உணர்வு பெற்று இன்று மனித உடலை உருவாக்கியது நமது உயிர். இந்த கணங்களுக்கெல்லாம் ஈசனாக இருக்கும் இந்த உயிரை கணங்களுக்கெல்லாம் ஈசா கணேசா என்று உயிரை வணங்கும்படி செய்தார். அங்கே அருவம்பில் வைத்திருப்பார், தலை தாம்புகளை வைத்திருப்பார், அதே சமயத்தில் கனிகளும் வைத்திருப்பார். ஆக விநாயகருக்கு கொழக்கட்டையும் செய்து வைப்பார். ஆக நாம் புல்லை தின்றோம், தலை தாம்புகளை தின்றோம், கனிகளை தின்றோம். மனிதனான பின் சுவைமிக்க உணவை படைத்து சாப்பிடும் இந்த மனித உடலை பெற்றோம். இந்த பிள்ளை யார்? நீ சிந்தித்துப் பார். உயிரால் மனிதனாக்கப்பட்டது இந்த மனித நிலைகள் உன்னை அறிதல் என்ற நிலைகள் இங்கே வைத்துள்ளது. இந்த பிள்ளை யார் என்று கேள்வி குறித்து தன்னை அறிதல் என்ற நிலையும் தான் நாம் முன் சேர்த்துக் கொண்ட வினைகளுக்கெல்லாம் நாயகனாக இன்று மனிதனாக உருவாக்கியது. இந்த கணங்களுக்கெல்லாம் ஈசனாக இருந்து இயக்கிற உயிர், இந்த கணங்களுக்கெல்லாம் அதிபதியாக கணபதி இந்த ஆறாவது அறிவின் தன்மை கொண்டு எதனையும் அடக்கிடும் நிலை பெறுகின்றது. அதுதான் அங்குச பாசவா. நமக்குள் அந்த ஆறாவது அறிவின் துணை கொண்டு எதனையும் அடக்கிடும் வல்லமை பெற்றவர் என்ற இந்த உண்மையை காட்டுகின்றார். ஆகவே இங்கே வேப்ப மரத்தை வைத்திருப்பார். நமது வாழ்க்கையில் பிறருடைய துன்பங்களை கேட்டுகின்றார் நமது வாழ்க்கையும் கசந்து விடுகின்றது. ஆனால் கசக்காது இருக்க வேண்டும் என்றால் என்ன செய்வது என்ற உதாரணத்துக்கு இந்த பிரபஞ்சத்தில் உருவான உணர்வை ஒளியாக மாற்றி நஞ்சினை அடக்கியவன் துருவ மகரிஷி. அவன் உணர்வலைகளை நமக்கு 4லிருந்து காலை 6 மணி வரையிலும் அந்த அலைகள் படர்கின்றது. இதுதான் காலையில் நீராடி விட்டு 6 மணிக்குள் இத்தகைய நிலையை செய்து இங்கு வைத்திருக்கும் அரசு இந்த பிரபஞ்சத்தில் உருவாக்கி அனைத்தும் நஞ்சினை அடக்கி ஆட்சி புரிந்து ஒளியாக இருக்கின்றது துருவ நட்சத்திரம் என்ற நிலையை நாம் உணர்வதற்கு இங்கு அரசை வைத்தார்கள். ஆக நாம் எதை வைத்து எப்படி எடுக்க வேண்டும் என்ற நிலை குளித்து வந்த பின் இந்த மண் உலகில் நஞ்சினை வென்று இந்த நஞ்சினை ஒளிக்கு உணர்வு ஒளியாக மாற்றி இந்த ஒளியின் சரீரமாக இருக்கும் அந்த துருவ மகிழ்ச்சியின் அசக்தியை நான் பெற வேண்டும் ஈஸ்வரா என்று இந்த சிலையை உற்று நோக்கி உணர்வின் எண்ணங்களை தனக்குள் கவருவது இது துவைதம். ஆக நாம் பிறப்பின் உரிமையின் உணர்வின் தன்மையை தெளிவாக்கி சிலையாக வடித்து வைத்தார்கள். நம்முடைய பிறப்பு எப்படி வந்தோம் என்று. ஆக சிலை என்பது அங்கே ஒன்றும் இல்லை. நாம் பிறந்த உணர்வின் தன்மை கண்கொண்டு காட்டி காரியத்தை நமக்குள் கருத்துடன் கூட்டி உள்ளார். அந்த கருத்தினை எண்ணி தன் வழியை எண்ணி தன்னை அறிதல் என்ற நிலையும் வென்ற உணர்வை தனக்குள் அந்த துருவ மகிழ்ச்சி எண்ணத்தால் தனக்குள் பதிவாக்குதல் வேண்டும். இந்த பதிவானரை நாம் எண்ணம் கொண்டுதான் துருவ மகிழ்ச்சியின் சக்தி பெற வேண்டும் என்ற எண்ணங்கள் நாம் எண்ணும் போது அந்த கண்ணின் நினைவாற்றல் விண்ணிலே செல்லுகின்றது. ஆக அந்த உணர்வின் தன்மை கொண்டு தனக்குள் பதிவாக்கி ஆக இந்த எண்ணங்கள் கொண்டு மீண்டும் கண் கொண்டு கண்ணுக்கு செலுத்தி கண்ணின் நினைவை உயிருடன் ஒன்றி விண்ணை நோக்கி அந்த உணர்வின் சத்தை நாம் பெறும்படி செய்திருக்கின்றார்கள் இந்த விநாயகர் தத்துவத்தை. ஆகவே இதை தனக்குள் பதிவாக்கி அந்த துருவ மகிழ்ச்சியின் சக்தி நான் பெற வேண்டும் ஈஸ்வரா, என் உடல் உள்ள ஜீவ ஆன்மா ஜீவ அணுக்கள் அனைத்தும் பெற வேண்டும் என்றும் இந்த நினைவினை உயிருடன் ஒன்றி இதன் அலைகளை நம் உடலுக்குள் பரப்புதல் வேண்டும். இப்ப நாம் காலையிலிருந்து சாயங்காலம் வரையிலும் எத்தனையோ துன்பங்களை கேட்டறிந்துள்ளோம். நாம் மற்ற துயர்படுவோரை பார்த்துள்ளோம். இந்த உணர்வு அனைத்தும் நம் ஆன்மாவில் இருக்கின்றது. நமக்குள் அத்தகைய உணர்வின் அணுக்கள் இங்கே அது கவரும் போது இந்த ஆன்மாவாக சேமித்து வைக்கின்றது. அப்ப அந்த உணர்வு கொப்ப அது நம்ம உடலில் உள்ள அணுக்கள் எந்த அளவுக்கு உந்துகின்றதோ அந்த அளவுக்கு நாம் சுவாசிக்கின்றோம். அப்ப சுவாசிக்கும் போது இந்த உணர்வுக்கு தக்க அந்த எண்ணங்கள் வரும். இன்று ஒரு மனிதன் ஒரே எண்ணத்தில் இருக்க வேண்டும் என்றால் முடியவே முடியாது. நம் உடலில் இருக்கக்கூடிய அணுக்கள் எந்தெந்த குணத்தால் அணுக்கள் உருவாச்சோ அதன் இறை தேட எந்த மனிதன் உடலிருந்து வந்ததோ அது அலையாக மாற்றி வைத்திருக்கும். அப்ப அந்த உணர்வு நுகரும் போது உயிருடன் ஒன்றி உணர்ச்சிகள் தோன்றும். அந்த உணர்ச்சிக்கு ஒப்ப அந்த அணுக்கள் அது உரையாக எடுத்துவிடும். இப்படி நமக்குள் உள் செல்லும் உணர்வினை அது உணவாக எடுத்து வளர்கின்றது. ஆகவே இதை நாம் எதை உணவாக கொடுக்க வேண்டும் என்று தெளிவாக்கப்பட்டுள்ளது அந்த அருண் ஞானி.
அப்போது நாம் எதன் வழிகூடி இது எடுக்கும் இந்த ஆன்மாவில் வரதை இந்த ஆன்மாவில் தூய்மைப்படுத்தல் வேண்டும். அப்ப அந்த துருவ மகிழ்ச்சியின் அசக்தி நான் தர வேண்டும் ஈஸ்வரா என்று எண்ணி அந்த உயிருடன் ஒன்றி இந்த நினைவினை உடலுக்குள் பாய்ச்சுதல் வேண்டும். அந்த உணர்வு வலுப்பெறும் போது அந்த தீய அணுக்களுக்கு வரும் அந்த நிலை அடைப்படும் போது இழுக்கும் சக்தி குறைகின்றது. அப்ப நாம் தீமையான எண்ணங்கள் வராதவையை விலக்கி விடுகின்றது. இதை நாம் எடுத்தல் வேண்டும். இதை பழக்கப்படுத்துவதற்குத்தான் இந்த விநாயகரை இப்படி அமைத்து வைத்தார். உயிரணு தோன்றி பல கோடி செவிகளை கடந்த பின் இந்த நஞ்சினை வென்று என்றும் பிறவில்லா மரணமில்லா பெருவாழ்வு வாழ்ந்து கொண்டிருக்கும் அந்த துருவ மகிழ்ச்சியின் ஆற்றலை நாம் பெறுவதற்குத்தான் இவ்வாறு வைத்தார்கள். அதை மறவாத நாம் எவர் ஒருவர் செய்கின்றனோ அதன் வழிகள் நாமும் மரணமில்லா பெருவாழ்வு வாழ முடியும். தன்னம்பிக்கை கொள்ள வேண்டும் என்பதற்குத்தான் இந்த விநாயகரை இவ்வாறு வைத்தார்கள். இவ்வாறு தான் வைத்துக் கொண்ட பின் இதை நாம் காலையில் நுகர்ந்த பின் அடுத்து நாம் எதை எதையெல்லாம் எண்ண வேண்டும்? தன் மனைவிக்கு திருமணம் ஆகின்றால் தன் மனைவிக்கு அந்த மகிழ்ச்சியின் அசக்தி பெற வேண்டும். அவர் உடல் முழுதும் படர வேண்டும். அவர் ஜீவான்மா பெற வேண்டும். அந்த உயர்ந்த சக்தி பெற வேண்டும். அந்த மனைவியின் பார்வை என்னை உயர்த்த வேண்டும். மனைவியும் இதே போல எண்ணி அந்த மகிழ்ச்சியின் சக்தியை நான் பெற வேண்டும். என் உடல் முழுதும் படர வேண்டும். என் மனைவிக்கு என் கணவருக்கு அந்த உயர்ந்த சக்தி பெற வேண்டும். அவருடைய பார்வை என்னை என்றும் உயர்ந்திடும் விட வேண்டும். நஞ்சிலும் வென்றிடும் சக்தி பெற வேண்டும் என்று இருவரும் இதை உணர்வு கொள்ள எண்ண வேண்டும். ஆக இதை எண்ணிய பின் தன்னை ஈன்ற தாய் தந்தை நமக்காக வேண்டி எத்தனையோ வேதனைகள் பட்டிருப்பார்கள். ஆக நாம் வளர்ப்பது சிறு குழந்தையில் நாம் நெருப்பை தொடுவோம் ஆ என்று அஞ்சிருப்பார்கள். அந்த வேதனை நுகர்ந்திருப்பார்கள். அந்த உணர்வு அங்கே இருக்கும். அதே பயமுறுத்து உணர்வு கொண்டு வரும்போது நாம் வளர வளர நம் பையனுக்கு ஏதாவது தீங்கு வந்து விடுமோ அந்த உணர்ச்சிகளை தோன்றும். அவ்வப்போது பதறி போய் தன் குழந்தைக்கு சொல்ல வரும்போது நாம் வளர வளர என்ன செய்யும், தாய் சொல்ல சொல்ல தாய் மேலே நாம் வெறுப்படைகிறோம். ஏன் சும்மா எனக்கு என்ன அறிவா இல்லை என்ற நிலைகளெல்லாம் எதற்கும் உணர்வு நாம் வருகின்றதை தவிர அவர்கள் சொல்லும் பண்பை ஏற்கும் தன்மை இழந்து விடுகின்றது. என வளர்ச்சியின் தன்மை என்ற உணர்வை சிந்திக்கும் தன்மை அற்று போகின்றது. நம்மை உருவாக்கிய கடவுளும் நம்மை காப்பாற்றிய தெய்வமும் நமக்கு நல்வழி காட்டிய குரு என்ற நிலையில் அங்கே மறக்கச் செய்கின்றது. இதை போன்ற நிலைகளை அங்கே நினைவுபடுத்துவதற்குத்தான் என் அன்னை தந்தைக்கு என்னை மனிதனாக உருவாக்கி தெய்வமாக இருந்து காப்பாற்றிய எனக்கு நல்மொழி காட்டிய என் குருவான என் கடவுளான அவர்களுக்கு அந்த மகிழ்ச்சியின் அசக்தி பெற வேண்டும். அவர் உடல் முழுதும் படர வேண்டும். அவங்க என்றும் மலரைப்போல் மனம் பெற வேண்டும். மகிழ்ந்து வாழும் சக்தி பெற வேண்டும். அவருடைய பார்வை என்றும் என்னை மகிழ்ந்திடும் செயலாக ஆக்க வேண்டும் என்று இதை எண்ணுதல் வேண்டும். இதை கணங்களுக்கு அதிபதியாக்க வேண்டும். மனிதன் தான் இதை செய்ய முடியும். மிருகங்கள் தன்னை காட்டிலும் உயர்ந்த மிருகத்தைக் கண்டு அஞ்சும். ஆனால் அதை அஞ்சும் உணர்வு வரும்போது மரண பயத்தால் இத்தகைய நிலை வருகின்றது. நாம் மரணமில்லா பெருவாழ்வு வாழ்ந்த அருள் மகிழ்ச்சியை கொண்டு நமக்குள் அடிக்கடி மரண உணர்ச்சிகளை தூண்டும். இதனை அடக்குதல் வேண்டும். ஆக இதுதான் தன் தாய் தந்தை உணர்வுகளை பெற வேண்டும் என்று எண்ணிவிட்டு இன்று நாம் வாழ்க்கையில் எத்தனை பேரை சந்தித்தோமோ, அவர்கள் வேதனைப்பட்டதை கேட்டோமோ, சண்டையிட்டதை பார்த்தோமோ, நமக்கு வேதனைப்படும் சொல்களை சொன்னதை கேட்டோமோ, இந்த உணர்வெல்லாம் நமக்குள் உண்டு. நாம் சொல்லிய உணர்வும் இந்த பூமியில் சூரியன் காந்த சக்தி கவர்ந்து வச்சது. நாம் சொன்னவரும் கேட்டவரும் அவருடையதும் இது பகிர்ந்து உள்ளது. இதை போன்ற நிலைகள் இன்று எனக்கு இப்படி துரோகம் செய்தான் என்று எண்ணத்தால் எண்ணினால் நம்மை எரியாமலே நம் ஒவ்வொரு செயல்களிலும் இந்த உணர்வு தொடர்கொண்டு நம்மை தீங்கு விளைவிக்கும். இதை போன்ற நிலையிலிருந்து நாம் விடுபடுதல் வேண்டும் என்பதற்காக அன்றைய நிலைகளில் இதை நாம் தெளிவாக எடுத்து நம் வாழ்க்கையில் நாம் எவ்வாறு வாழ வேண்டும் என்பதற்காக நான் என் வாழ்க்கையில் யார் யாரையெல்லாம் சந்தித்தோனோ அவர்கள் குடும்பம் முழுதும் மகிழ்ச்சியின் அசக்தி பெற வேண்டும், மலரைப் போல மனம் பெற வேண்டும், மகிழ்ச்சிகளின் அருள் வட்டத்தில் அவர் வாழ வேண்டும், அவர்கள் தொழில் வளம் பெற வேண்டும், செல்வம் பெருக வேண்டும், செல்வாக்கு பெற வேண்டும், சொல்வாக்கு பெற வேண்டும், அவர்கள் மலரைப் போல மனம் பெற்று மகிழ்ந்து வாழ வேண்டும் என்றும் தான் தொழில் செய்யும் இடங்களிலும் சந்தித்தோர் உணர்வுகளை நினைவு கொண்டும் நாம் இதை எண்ணுதல் வேண்டும். ஆக அவர் உணர்வு நமக்குள் பதிவாக்கிறனால் அந்த உணர்வின் எண்ணங்கள் வரும்போது நாம் தீமை செய்த ஒரு உணர்வை இங்கே அந்த தீமை என்ற எண்ணங்கள் வராது நமக்குள் தடுக்கின்றது.